இயற்கை நமக்கு நிறைய வாழ்க்கை பாடங்களை சொல்லிக் கொடுக்கும். நாமும் நிறைய கற்றுக்கொள்ளலாம் இயற்கையிடமிருந்து. அடைமழை பெய்யும் போது வண்ணத்து பூச்சிகள் என்ன பண்ணோம்னா, வண்ணத்து பூச்சி மேலே அந்த ரெக்கையில மழை தண்ணி பட்டா ரெக்கை சேதமடைஞ்சிடும். பறக்க முடியாது மட்டுமல்லாமல் அவை இறந்தே விடும் அந்த வண்ணத்து பூச்சிகள். ஏன்னா வாழ்நாள் குறைவு. அதனால என்ன பண்ணா செடிகளோட இலைகளுக்கு கீழே போய் தன்னோட ரெக்கையை கூட அப்படியே சுருக்கிக்கிட்டு மழை நிற்கும் வரை அப்படியே அது கீழேயே உட்காந்துருக்கும். அந்த இலைக்கு கீழே காத்திருக்கும். மழை நின்று அந்த குளிர்ந்த காற்று அடிக்கும் போது மறுபடியும் அந்த வண்ணத்து பூச்சிகள் ரெக்கையை விரித்து அந்த இலைக்கு கீழே பறந்து வந்து அந்த தோட்டத்தில் அந்த பூச்செடிகளுக்கிடையே பறந்து வந்து ரசித்து தானும் தேனை குடித்து ஒரு செடியிலிருந்து மகரத்தை எடுத்து இன்னொரு செடியில் மகரத்தை எடுத்து செடிகளையும் சந்தோஷப்படுத்தி காய்களை காய்க்க வைக்கும் இந்த வண்ணத்து பூச்சிகள். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் அந்த அடைமழை மாதிரி கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள் வரலாம். சில சமயம் வண்ணத்து பூச்சி எப்படி தன் ரெக்கைகளை ஒடுக்கி கொண்டு அந்த இலைக்கு, செடியின் இலைக்கு கீழே காத்திருக்கிறதோ அதுபோல நம்மளும் நம்மளுடைய இன்பங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு அமைதியாக அந்த கஷ்டங்கள் துயரங்கள் என்ன வேணாலும் இருக்கட்டும், அந்த கஷ்டங்கள் துயரங்கள் எல்லாம் நம்மை விட்டு ஓடும் வரை அமைதியாக அது அந்த கஷ்டங்கள் துயரங்கள் போவதற்கு ஒரு நாள் ஆகலாம், ஒரு மாதம் ஆகலாம், 2 மாதம் ஆகலாம், ஒரு வருடம் ஆகலாம், 2 வருடம் ஆகலாம், சில சமயம் 5 வருடம் 10 வருடம் ஆகலாம். அதுவரை காத்திருக்க வேண்டும். அந்த வண்ணத்து பூச்சியை போல் அமைதியாக காத்திருக்க வேண்டும். காத்திருந்தீர்கள் என்றால் அந்த கஷ்டங்கள் துயரம் எல்லாம் தீர்ந்து எப்படி வண்ணத்து பூச்சி பறந்து தானும் தேனை உண்டு மலர்களை மகிழ்விக்கிறதோ அந்த மாதிரி நீங்களும் அந்த கஷ்டங்கள் துயரங்கள் போன பின்பு உங்கள் வாழ்க்கையில் இன்பங்கள், மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி மலரும்படியாக செய்யலாம். நல்ல சிந்தனை விதைப்போம், நம்பிக்கை வளர்ப்போம். அன்புடன் NAMBINA.